நிறைய பாட்டு.
பெரிய வல்ல முனியர்கள் பொய்கை
என்னாடுடைய சிவனே போற்றி.
அவருக்கும் இறைவா போற்றி.
விநாயக பெருமானை எழுந்தருளச் செய்தல் பிடியது.
விடியதன் உருவுமை கொலமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவர் இடனி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி பலமுறை இறையே.
முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்தல்.
நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதையே.
நெறித்தவன் கதிர்கொள் சூலம் வெளிபடு தவறு கங்கை தரித்ததோ கோல கால பைரவன் ஆகி வேழம் குறித்துமை அஞ்சக் கண்டு ஒன்றிரு மணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் சேறை சென்னறி செல்வனாரே. அடுத்ததாக இதே ஸ்தானமாக இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தல் குனித்த உருவம்.
குனித்த உருவமோ கோவை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம் போல் நெய்யும் பால் வெந்நீரும் இனித்த உடைய எடுத்த பொற்பாதமும் காலமெல்லாம் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
திருக்கோயிலே அடுத்ததாக செயல் சக்தியாகி அம்பாளை எழுந்தருளச் செய்தல் மங்கையர்க்கரசி.
மங்கையர்க்கரசி வளவர் பொன்பாவை பரிமளை கைமட மாணி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாடோறும் பரவ பொங்கல் ஒருவன் பூதநாயகனான் வேதம் பொருள்களும் அருளி அங்கைய கண்ணி தன்னோடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
தென்னா
ஆலவாயாவதும் இதுவே.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சுவாமி வைத்தியநாத சுவாமி எழுந்தருளுகிறார். பராக் பரா குபரா தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி என் வாழ்முதல்
ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கடற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுதோம். சேரிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையார் எமையுடையார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது விளக்கது
சொல்லக விளக்கது பல்லக விளக்கது காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பெருமானுக்கு சந்தன அபிஷேகம். நெய்யும் பாலும்
நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்ய கையில் ஒன்றும் காணவில்லை. கழலடி தொழுது உய்யின் ஐவர் கொண்டிங்கே ஆட்ட ஆடி ஆட்புழிப்பட்டு அழுதுவேனு உய்யுமாறொன்று அருளி செய் ஓணகாந்தன் தலையுளியே. கங்கை சடையின் மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாலே வாய்த்திரவாய் கணபதி வயிறு தாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோரட்டியாளாய் உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தலையுளீரே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இருக்கு ஆறுமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அதில் ஏதோ பழம் வச்சுருந்தீங்களே, யாரோ இல்லை
ட்ரைட் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ்.
இல்லை, அது இல்லை, அபிஷேகம்.
சாப்பிட்டாங்கன்னா
ஆ, இல்லைண்ணா,
அது சாப்பிட்டு கோயிலுக்கு போயிருந்தாங்க. எங்க அந்த பழம் போட்டு எலுமிச்சை.
அதான் எலுமிச்சை பழம். அவ்வளோதான், வச்சாச்சு. நான் அபிஷேகத்துக்கு கேட்டேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மந்திரமாவது
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவனாயுமை பங்கன் ஆலவாயான் திருநீரே.
ஆற்றல்
போற்றி. நல்ல பாதங்கள் பத்தும் நல்லவர் தாமே. நல்லவர் தாமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமானுக்கு நைவேத்தியம் ஆகிற அன்னம்
அன்னப்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னன்பு ஆலிக்கும் மாறுகள் நின்புற இன்னப்பாலிக்குமோ எவ்விடமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமானுடைய திருச்செவிக்கு பஞ்சபுராணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான புராணத்திலிருந்து மூவர் முதலில் அருளிய ஒரு பாடல், சொற்றுணை வேதியன் என்று துவங்கக்கூடிய பாடல் பாடி அருளுமாறு கேட்டுக்கொள்ள. அஞ்செழுத்து நமக்கு எப்பொழுதும் அவசியமாக இருக்கும் வகையில் அதை பாடியது.
துணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலிற்பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
யாத்திரை நல்ல விதமாக நடைபெறும். எந்த தடை இருந்தாலும்.
நீங்கி சுகமாக பெருமானுடைய கருணையை பெற வேண்டும் என்று மறையுடையாய் தோளுடையாய் என்று துவங்குகின்ற இடர் நீக்கும் பதியத்தின் முதல் பாடல்.
மறையுடையாய் தோளுடையாய் ஆசடை மேல் வரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லார் உடையார் ஓர கொள்கையினால் உயர்ந்த உடையார் நெடுங்களம் மேயவனே.
பெருமானுடைய அருளை வேண்டி பஞ்சபுராணத்திலே சோதியே சுடரே என்று துவங்குகின்ற அருட்பத்திலிருந்து முதல் பனுவல்.
சோதியே சுடரே சுடரொளி விளக்கே சொறிகுழல் பனை முளை மடந்தை பாதியே பரனே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கைய தயனுமால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே.
9 ஆசிரியர்மார் அருளிய திரு இசைப்பாவிலிருந்து பஞ்சம பண்ணில் அமைந்த முதல் பனுவலாகிய ஒளிவளர் விளக்கே என்று துவங்குகின்ற பனுவல்.
ஒளி வளர் விளக்கே ஒன்றிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே.
தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள்
எல்லாம் படுத்துக்கிட்டு எப்படி இருக்குது?
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சேந்தனார் பெருமான் அருளிய சுவாமியே அழைத்து தேரை ஓடச் செய்த மண்ணுக தில்லை என்று துவங்குகின்ற அற்புதமான பல்லாண்டிலிருந்து பாடல் மண்ணுக தில்லை.
இல்லை வளர்கணம் பக்தர்கள்
உமை போல் அடியோர்க்கு அருள் புரிந்து வினை பிறவி அறுக்க
பெரிய செயற்கரிய செயல் செய்த பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்திலிருந்து இறைவனை நோக்கி துதியாக முதல் படுவல் அருளுகின்ற அந்த பாடலை பாடி தருவார்கள்.
உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வந்திருக்கக்கூடிய அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் உலகத்தாருக்கும் 16 செல்வங்களும் வேண்டும் என்று அபிராமி பட்டர் வேண்டுகின்ற முதல் பாடலாகிய கலையாத கல்வியும் என்று துவங்குகின்ற அந்த பாடல் 16 செல்வங்களையும் பாடி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கல்வியும் குறையாத வயதும் கபடுவாராத நட்பும் அன்றாத இளமையும் குன்றாத இளமையும் கழுவிழி இல்லாத உடலும் அயாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத மைத்தியும் மாறாத வார்த்தையும் தரைகள் வாராத கொடையும் மாயாத நிதியும் ஓர் துண்ணாத கோலும் ஓர் துன்பமில்லாத வாழ்வும் பாதத்தில் தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் மகளாத சுகபா அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே.
ஏறு மயிலேறி விளையாடு
முகமொன்றே ஈசனுடன் ஒன்றே.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆண்டானை அடிமை போற்றி செய்வதுதான் அழகு. ஆகவே பூஜையினுடைய நிறைவு பகுதியாகிய இறைவனுக்கு போற்றி. ஈசன் அடி போற்றி,
போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறைநம் தேசனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய்
போற்றி
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வான்முகில் வளாது பெய்க.
வளம் சுரக்க மன்னன் குலமுறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, அறங்கள் ஓங்க, அற்றவம் வேள்வி மல்க, விளங்குக உலகமெல்லாம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க,
கைலாயமனம்
நாட்டவர்க்கும்
வாழ்க அந்தன வானவரானினம்
போற்றி,
ஆர்க தீயது எல்லாம் அரணாமலே சூழ்கவை. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
இல்லக விளக்கது
விளக்கது விளக்கது விளக்கது பலரும் காண்பது அக விளக்கது.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடிய அருமறை சிரத்தின் மேலா கைலாய பரம்பரை சிவஞான போதநெறி காட்டு புரிந்து பயில்வாய் மெய்கண்டார் திருத்ததித்தோர் ஞான வாழ்வாகி இலாகம் பொழிந்துலாவுவான் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுவானாய் போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. வாங்க சிவா, அப்படியே திரும்ப பயந்துட்டு கீழே இறங்கி நம்ம வண்டிக்கு போக வேண்டியதான்.
சிவா நம சிவாய.
இன்று மூன்றாவது நாளாக கமலசீலா என்ற திருத்தலம் சுவாமி அற்புதமாக காட்சி தருவார். அம்பாள் சன்னதி இருக்கிறது. ஒரு மலையினுடைய ஒரு குறுகலான பகுதியிலே இந்த திருக்கோயிலே சாமி எழுந்தருளியிருக்கின்றார். பார்த்தா தெரியும். கமலசீலா என்ற அம்பாள் திருத்தலத்திலே இப்பொழுது தரிசனம் முடித்து இங்கே அத்தனை அடியவர்களுக்கும் வளையல் பிரசாதமாக வழங்குகிறார்கள். திருக்கோயிலுடைய உள் பிரகாரம் மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது. விநாயகப் பெருமான். கமலசீலா திருக்கோயிலுடைய கொடிமரம் அமைந்த பகுதி. கமலசீலா திருக்கோயிலுடைய வெளி பிரகாரம் மலையினுடைய அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது. கொல்லம் மூகாம்பிகை திருக்கோயிலிலே தரிசனத்திற்காக நாம் வந்து கொண்டிருக்கிறோம். மூகாம்பிகையினுடைய திருக்கோயிலுடைய உள் பிரகாரத்திலே நாம் வரிசையில் 100 ரூபா டிக்கெட் போட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ தரிசனத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு சொன்னதுனால சுவரினுடைய சுற்றுப்புறங்களெல்லாம் அம்பாளுடைய ஓவியங்கள் அழகாக வரையப்பட்டுள்ளன. அன்பர்கள் வசதிக்காக இங்கே ஃபேன் எல்லாம் போட்டிருக்காங்க. செல்வதற்கான தேரெல்லாம் இருக்குது.
கிழக்கு வாயில் தோற்றம், கொடிமரம், உள் நுழைவு வாயில், கிழக்கு வாசல். நம்மூர் கோயில் மாதிரி அங்கங்கே கற்களிலே சிற்பம் செய்யப்பட்டிருக்கின்றன. மூகாம்பிகை திருக்கோயிலுடைய அன்னக்கூடம். அன்பர்கள் அன்னம் தாளிப்புக்காக வரிசையில் காத்திருக்கின்றோம். அன்னக்கூடத்திலே சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். கோகரணம் என்ற புனித தலத்தில், பாடல் பெற்ற திருத்தலத்தில் இப்பொழுது கடற்கரையில் புனித நீராடி ராவணன் நீராடிய அந்த புனித திருத்தலத்திலே இப்பொழுது அடியார் பெருமக்கள் எல்லாம் நீராடி இங்கே கோயில் தரிசனத்துக்காக மாலை சரியாக மணி 5 மணிக்கு கோயில் நடை திறக்க இருக்கிறது. அந்த நேரத்தில் அங்கே செல்ல நாம் கோகரணம் தரிசனம் செய்து இப்பொழுது நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். அம்மானுடைய கோகரணம் திருத்தலத்திலே இப்பொழுது வரிசையில் நின்று சுவாமி தரிசனத்திற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். கோகரணம் திருத்தலம். அம்பாள் சன்னதி. இப்பொழுது ஸ்ரீ தம்ரகௌரி அம்பாள் கோகரணம். இப்பொழுது இது உள்புறமாக போய் அப்படியே வெளியிலே வர வேண்டும். கோகரணம் வெளிப்பிரகாரம் சுற்றி இப்பொழுது
இந்த போர்டு, அந்த போர்டு கர்ம கௌரி.
அம்மா வாங்க.
திருச்சிற்றம்பலம். அன்னை பத்து. வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான் மோகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான் மோகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பில ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பில ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம். அன்னை பத்து. வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான் மோகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான் மோகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பில ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பில ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் கண்ணீர் தருவரால் அன்னே என்னும்.